அரசு வழங்கிய பஞ்சமி நிலத்தை அபகரிக்கும் ஊராட்சி மன்ற தலைவர். சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் தாயக மக்கள் கட்சி தலைவர் தமிழ்ச்செல்வன், பீம் இந்தியா தமிழ் மாநில ஒருங்கிணைப்பாளர் பீம்குமார், வீர சாம்பவர் படைத்தலைவர் கரூர் ரவிச்சந்திரன் சாம்பவர் பறையனார், தயா அமைப்பு நிறுவன பொதுச் செயலாளர் அருண்குமார், இந்திய மூல நிவாசி காவல் படை தலைவர் தமிழ் அமுதன் ஆகியோர் கலந்து கொண்டு கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்து பேசினார்கள். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் காப்பிலியப்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட காப்பிலியப்பட்டி கிராமத்தில் வசித்து வரும் ஷெட்யூல்டு இன வகுப்பைச் சேர்ந்த கந்தன் குடும்பன் அவர்களின் குடும்பத்திற்கு சொந்தமான அரசு வழங்கிய நிபந்தனைக்கு உட்பட்ட நிலத்தில் பயிரிட்டு விவசாயம் செய்து வந்தனர். இந்த நிலத்தின் சர்வே எண் 635/4, 636/1க்கு உட்பட்ட இந்த இடம் கந்தன் குடும்பன் என்பவரின் பெயரில் உள்ள பஞ்சமி நிலமாகும். சாதி வெறி பிடித்த காப்பிலியாப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சிவபாக்கியம் அவர்களின் கணவர் ராமசாமி அவர்கள் தான் தான் ஊராட்சி மன்ற தலைவர் என்ற தவறான அதிகாரத்தை பயன்படுத்தி கந்தன் குடும்பன் மற்றும் இவரது குடும்பத்தாரிடம் இந்த நிலம் உங்களுக்கு சொந்தமானது அல்ல என்றும் அரசாங்கம் உங்களுக்கு கொடுத்ததுதான், தற்போது இந்த நிலம் அரசாங்கத்திற்கு தேவைப்படுகிறது என்று சொல்லி நிலத்தை நேரடியாக கேட்டு பார்த்து முடியாது என்ற பட்சத்தில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் மிரட்டி கொலை மிரட்டலும் செய்து கந்தன் குடும்பன் மற்றும் இவரது மகன் சுப்பிரமணி, மகள் பஞ்சவர்ணம் ஆகியோர் மீது இவர்கள் கொலை மிரட்டல் விட்டதாக பொய் புகார் கொடுத்து இவர்களை கைது செய்து சிறையில் அடைத்துவிட்டு கந்தன் குடும்பன் ஆகிய இவர்கள் பயிரிட்டு வந்த விவசாய நிலத்தில் அத்துமீறி ஊராட்சி மன்ற தலைவர் சிவபாக்கியம் மற்றும் அவரது கணவர் ராமசாமி ஆகியோர் ஒட்டன்சத்திரம் வட்டாட்சியர் அவர்கள் மற்றும் மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஆகியோரின் துணையோடு கந்தன் குடும்பன் அவர்களின் விவசாய நிலத்தில் அத்துமீறி தார்ச்சாலை அமைத்து ஆக்கிரமிப்பு செய்து மிரட்டி வருகின்றனர். இவர்கள் குடும்பத்திற்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று இந்த செய்தியாளர் சந்திப்பின் மூலம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் என்று கூறினார்கள். இந்த செய்தியாளர் சந்திப்பில் பாதிக்கப்பட்ட கந்தன் குடும்பன், அவரது மகன்கள் மாரிமுத்து, சுப்பிரமணி ஆகியோர் உடன் இருந்தனர்.
வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் வட்டம் காப்பிலியப்பட்டி ஊராட்சியில் காப்பிலியப்பட்டியில் இருக்கக்கூடிய புலையன் 635/4, 636/1 என்கிற இந்த புல எண்களை கொண்ட பஞ்சமி நிலத்தை பட்டியலின மக்களுக்காக அரசு வழங்கிய பஞ்சமி நிலத்தை அங்கு இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர் சிவபாக்கியம் அவர்களினுடைய கணவர் ராமசாமியோடு இணைந்து கொண்டு வட்டாட்சியர் முத்துசாமி ஆகிய இருவரும் இணைந்து அந்த நிலத்திற்குள்ளாக முதலில் செம்மண் சாலையையும் பிறகு தார் சாலையும் அமைத்து இன்றைக்கு இந்த நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்கள். நில ஆக்கிரமிப்பை எதிர்த்து கேள்வி கேட்ட அந்த நிலத்தின் உரிமையாளர்களான சுப்பிரமணி, அவருடைய தங்கை பஞ்சவர்ணம் ஆகியோர் மீது அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினுடைய மூலமாக நிலத்தில் ஏற்கனவே அத்துமீறி நுழைந்து ஆக்கிரமிப்பு செய்ததோடு மட்டுமல்லாது அவர்கள் மீது பொய்யான ஒரு வழக்கை போட்டு சிறைப்படுத்தி இருக்கிறார்கள். இப்படியான வன்கொடுமையை தடுத்து நிறுத்த வேண்டிய மாவட்ட நிர்வாகம் பல்வேறு வகையில் மனு கொடுத்து போராடியும் கூட இன்று வரைக்கும் தீர்வு எட்டாத வகையில் இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு காலையிலே இது தொடர்பாக சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி இருக்கிறோம். பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த குடும்பத்திற்கு கந்த குடும்பன் வகையறாவிற்கான நீதி கிடைக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தொடர்ச்சியாக நடக்கிற போராட்டங்களின் வாயிலாக இன்றைக்கு இந்த செய்தியை சென்னைக்கு கடத்தி இருக்கிறோம். பத்திரிகையாளர்கள் இதன் மீது அருள் கூர்ந்து கவனம் செலுத்தி பாதிக்கப்பட்டிருக்கிற கந்த குடும்பன் வகையறாவினுடைய அந்த 2 ஏக்கர் நிலத்தை மீட்டுக் கொடுப்பதோடு மட்டுமல்லாது அருகில் ஏற்கனவே ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற 18 ஏக்கர் நிலம் அருந்ததியர்களுக்கு அரசு வழங்கிய அந்த 18 ஏக்கர் நிலத்தில் திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம், ஒட்டன்சத்திரத்தினுடைய நகராட்சி நிர்வாகம் குப்பை கிடங்காக மாற்றி இருக்கிறது. ஏற்கனவே சென்னையில் இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களை சென்னையை விட்டு அப்புறப்படுத்துற வகையில அவர்களுடைய வேலை உரிமையை பறித்திருக்கிற இந்த அரசு இன்றைக்கு இந்த மக்களினுடைய நிலத்தை பறித்து அங்கே குப்பை கிடங்காக மாற்றி அல்லோலப்படுத்துகிறது. எனவே இந்த நெருக்கடியான வன்கொடுமை சூழலிலிருந்து பாதிக்கப்பட்டுள்ள பட்டியலின மக்களை பாதுகாப்பதற்கு இந்த அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். வட்டாட்சியர் முத்துசாமி என்கிற முத்துசாமி கவுண்டர் மீதும், ஊராட்சி மன்ற தலைவர் சிவபாக்கியம் என்கிற அவருடைய கணவர் ராமசாமி கவுண்டர் மீதும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் உடனடியாக வழக்கு பதிவு செய்து அவ்விருவரையும் அவர் இவ்விருவருக்கு துணையாக இருக்கக்கூடிய மற்ற சாதியவாதிகளையும் கைது செய்ய வேண்டும் என்கிற செய்தியை இதன் உள்ளீடாக வைக்கிறோம். தமிழ்ச்செல்வன், தாயக மக்கள் கட்சி.
மாவட்ட ஆட்சியர் மற்றும் எஸ்பி சந்திச்சு
மாவட்ட ஆட்சியரை சந்திச்சிருக்கிறோம், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை சந்திச்சிருக்கிறோம். இதுல மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் இந்த நிலம் 2005ஆம் ஆண்டு அரசு வழங்கியதா ஒரு அறிக்கை எழுத்து மூலியமா கொடுத்திருக்கிறாரு. அந்த அறிக்கையை பத்திரிகையாளர்களாகி உங்ககிட்ட சமர்ப்பிக்கிறோம். வட்டாட்சியர் 1971ஆம் ஆண்டு இந்த நிலம் வழங்கியதா சொல்லியிருக்கிறாரு. ஆனா நிலம் வழங்கப்பட்ட ஆண்டு 1940ஆம் ஆண்டு 3/8/1940 நிலம் வழங்கி இருக்கிறார்கள் என்கிற அதனுடைய ஆவணங்களும் நம்மிடத்தில் இருக்கிறது. அதை நாங்கள் சமர்ப்பித்திருக்கிறோம். நிலம் வழங்கியது உண்மை என்று ஒப்புக்கொள்ளுகிற அரசு நிர்வாகம் அந்த நிலத்தை மாற்றுவதற்காக வெவ்வேறு நாட்களை சொல்லி வெவ்வேறு பெயர்களில் பெயர் மாற்றம் செய்து இன்றைக்கு அந்த நிலத்தை ஆக்கிரமித்திருக்கிறார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட நிலம் யாருக்கும் தெரிந்துவிடக் கூடாது என்பதற்காகவே ஒட்டன்சத்திரம் நகராட்சி அதை குப்பை கிடங்காக, இவர்கள் ஏதோ இனாமாக கொடுத்ததை போல ஒரு குப்பை கிடங்காக மாற்றி இருக்கிறார்கள் என்பதுதான் சமூக நீதி ஆட்சியில் தொடர்கிற பெருத்த வேதனையான செய்தியாக இருக்கிறது.
தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்
சட்டமன்ற உறுப்பினர் இன்றைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய சக்கரபாணி அவர்கள், அவர் அதனுடைய தலையீடு இருக்கலாம் என்கிற ஐயம் எங்களுக்கு இருக்கிறது. அரசுதான் அதன் மீது கவனம் செலுத்தி ஆய்வு செய்ய வேண்டும். அதோடு மட்டுமல்லாது அமைச்சர் அவர்கள் குறித்து, சக்கரபாணி அமைச்சர்கள் குறித்து பேசும் பொழுது இங்க இருக்கக்கூடிய KN Nehru அமைச்சர் அவர்கள் நான் சொல்லிய ஒரே நாளில் 18 ஏக்கர் நிலத்தை எடுத்து கொடுத்தார் என்று அமைச்சர் சக்கரபாணி அவர்களை அமைச்சர் நேரு அவர்கள் பாராட்டுகிறார். அப்படி பாராட்டுக்கு உரிய நிலம் என்பது இந்த பட்டியலின மக்களுக்கு சொந்தமான 18 ஏக்கர் பஞ்சமி நிலம் என்கிற செய்தியை இந்த ஊடகத்தின் வாயிலாக முன்வைக்கிறோம்.
அடுத்த
வருகிற 20 அன்று தமிழ்நாட்டினுடைய தலைநகராக இருக்கக்கூடிய சென்னையிலே முற்றுகை போராட்டம் நடத்துவதாக திட்டமிட்டிருக்கிறோம். இந்த நிலம் தொடர்பாக இது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஏற்கனவே 1.47 லட்சம் நிலங்கள் கண்டறியப்பட்டதாக சட்டமன்றத்தில் அறிவித்தார்கள். அந்த நிலங்கள் இந்த நொடி வரைக்கும் ஒரு சென்ட் நிலத்தை கூட இந்த அரசு வழங்கவில்லை. இது சமூக நீதி அரசுதான் என்பதை நாங்களும் ஒப்புக்கொள்வதற்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி தன்னுடைய சமூக நீதியை நீட்டிக்க வேண்டும் என்று இந்த கோரிக்கையின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
சிஎம் செல்ல.
சிஎம் செல்லு கொடுத்திருக்கிறோம். சிஎம் செல்ல ஏற்கனவே கொடுத்து தலைமைச் செயலாளரை வந்து அந்த குடும்பத்தை பார்ப்பதற்கு அனுமதித்தார்கள். தலைமைச் செயலாளரை சந்தித்து நேரடியாகவே உரையாடி மனு கொடுத்திருக்கிறோம். அதிலிருந்து முறையாக தேசிய ஆணையத்திற்கு வந்து தேசிய ஆணையத்தின் அடிப்படையில் ஊராட்சி மன்ற தலைவர் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இதுவரைக்கும் கைது செய்யப்படவில்லை.